அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் எது குறித்து பார்க்க போகிறோம் அப்படின்னா, polity previous year questions நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா டாபிக் வைஸாக போட்டுட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி மேக்ஸிமம் எல்லா டாப்பிக்குமே முடிச்சாச்சு. ஓகேங்களா? இந்திய அரசியலமைப்பு, முகவுரை, மாநில மற்றும் யூனியன் பிரதேசங்கள், அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள், அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடு, மத்திய அரசு, மாநில அரசு, கூட்டாட்சி அடிப்படை தன்மைகள், பாராளுமன்றம், சட்டமன்றம், பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல், மனித உரிமை சாசனம், ஆன்டி கரப்ஷன் மெஷர்ஸ், ஊழல் எதிர்ப்பு நடவடிக்கைகள், சட்ட திருத்தம் போட்டாச்சு, உள்ளாட்சி அரசாங்கங்கள் வந்து நம்ம போட்டாச்சு, அரசியலமைப்பின் முக்கிய அம்சங்கள் நம்ம போட்டோம், ரூல் ஆஃப் லா சட்டத்தின் ஆட்சி போட்டாச்சு, தகவல் அறியும் உரிமை சட்டம் வந்து போட்டாச்சு, இந்தியாவின் சர்வதேச உறவுகள் போட்டோம், அரசியலமைப்பு அமைப்புகள், இந்தியாவில் நீதித்துறை போட்டாச்சு, தேர்தல், மத்திய மாநில உறவுகள், இந்தியாவின் வெளியுறவு கொள்கை, இது எல்லாமே மொத்தமாக polity சிலபஸ் படி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு டாபிக்ஸ் வந்து இருக்கும். ஸோ அந்த இருபத்தி ஏழில் நம்ம எத்தனை முடிச்சிட்டோம்? இருபத்தி ஐந்து டாபிக்கள் அப்படின்றத நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன சார் பேலன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இருபதாவது டாபிக் மற்றும் இருபத்தி ஒன்றாவது டாபிக், இந்த இரண்டே டாபிக் மட்டும்தான் நம்மளுக்கு என்ன இருக்குது, பேலன்ஸ் வந்து இருக்குது. என்னென்ன டாபிக் அப்படின்னா, நுகர்வோர் பாதுகாப்பு மன்றங்கள், அவசர நிலை பிரகடனம், இந்த ரெண்டு டாபிக் தான் இருக்குது. இந்த ரெண்டு டாப்பிக்கில் குறைவான வினாக்கள் தான் இருக்குது. பதினாறு கொஸ்டின்ஸும் பதினெட்டு கொஸ்டின்ஸும். ஸோ மொத்தமாகவே குறைவான வினாக்கள் தான் இருக்குது. இந்த இரண்டையுமே சேர்த்தி நம்ம இந்த ஒரே வீடியோ பதிவில் பார்த்து முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரே வீடியோ பதிவில் இந்த இரண்டு டாப்பிக்குகளுமே நம்ம கவர் பண்ண போகிறோம். என்னென்ன டாபிக்? நுகர்வோர் பாதுகாப்பு மன்றங்கள், அவசர நிலை பிரகடனம், இந்த இரண்டு டாப்பிக்குமே நம்ம என்ன பண்ண போகிறோம், கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ இதோட உங்களுக்கு என்னது, polity previous year questions வந்து கம்ப்ளீட்டாக முடியுது. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட நம்ம இந்த பிளேலிஸ்ட் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒவ்வொரு டாப்பிக்லையுமே எவ்வளோ கொஸ்டின்ஸ் அப்படின்றத நீங்கள் பார்த்துங்க. மொத்தமாக ஒரு ஆயிரத்தி ஐநூறு கொஸ்டின்ஸ்க்கு மேலே நம்ம கொடுத்துட்டோம். ஓகேங்களா? நீங்கள் இதை மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு பாலிட்டிலேருந்து ஒரு பத்து கொஸ்டின் டு பதினஞ்சு கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. இந்த தடவை சிலபஸ் சேஞ்சின் அடிப்படையில் பதினஞ்சு கொஸ்டின்ஸ் பாலிட்டியில் கேட்குறாங்களா? ஸோ அதில் நீங்கள் இந்த ப்ரீவியஸ் இயர் ஆயிரத்தி ஐநூறு கொஸ்டின் மட்டும் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களால் கட்டாயமாக ஏழு மதிப்பெண்களுக்கு மேலே போடப்படும். ஏழு கொஸ்டினுக்கு மேலே இந்த ஆயிரத்தி ஐநூறு கொஸ்டின்ஸை மட்டும் நீங்கள் படிச்சிங்க அப்படின்னாலே ஏழு ப்ளஸ் கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ண முடியும் அப்படின்றது கேரண்டி. ஓகேங்களா? சரி, ஓகே, நம்ம அந்த டாப்பிக்கில் போகலாம். ஓகே, நம்ம டாபிக் வந்துட்டோம். ஓகேங்களா? ஸோ நுகர்வோர் பாதுகாப்பு மன்றங்கள் அப்படின்ற டாபிக் தான். சரி, ஓகே, இந்த டாப்பிக்கில் ஒரு பதினாறு கொஸ்டின்ஸ் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ டாபிக் பார்க்குறதுக்கு முன்னாடி சில டேட்டாஸ் வந்து பார்த்துருங்க இந்த டாபிக் சார்ந்தது. ஸோ இதை நீங்கள் படிச்சீங்க அப்படின்னாலே ஓரளவுக்கு மேக்ஸிமம் உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு previous year questions அப்படின்றது எதற்காக பார்க்கணும் அப்படின்னா, நம்ம முந்தைய இதிலே சொன்ன மாதிரி வந்துட்டு பாதிக்கு பாதி fifty percentage to twenty percentage to thirty percentage வந்து உங்களுக்கு அப்படியே வினாத்தாள்களை எதிரொலிக்கும். ஓகேங்களா? அது பாலிட்டியை முக்கியமாக பாலிட்டியை நம்ம ஏன் கொடுத்தோம் அப்படின்னா, பாலிட்டிலாம் வந்துட்டு உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் கொஸ்டின்ஸே வந்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் வரும். ஓகேங்களா? ஸோ மற்ற சப்ஜெக்ட் கூட ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தேர்ட்டி பர்சன்டேஜ் நம்ம சொல்லலாம். ஆனால் பாலிட்டி பார்த்தீங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கொஸ்டின்ஸ் கட்டாயமாக வரும். ஓகேங்களா? ஸோ பொறுமையாக பாருங்கள். ஓகேங்களா?
சரி, ஓகே, பார்க்கலாம் இந்த டாப்பிக்கினுடைய ஒரு இது. ஃபஸ்ட்டு நுகர்வோர் பாதுகாப்பு மன்றம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த நுகர்வோர்கள் உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய நோக்கில் செயல்படக்கூடிய ஒரு மன்றம். ஃபஸ்ட்டு நுகர்வோர் அப்படின்னா யார்? கன்சியூமர் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது ஒரு பொருளை வந்து வாங்கக்கூடியவங்களை நம்ம நுகர்வோர் அப்படின்னு சொல்கிறோம். அது எந்த பொருளாக வேணால் இருக்கலாம். இப்போ கடையில் போயிட்டு நம்ம ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா நம்ம யார்? நுகர்வோர். மார்க்கெட்டில் போய் ஒரு பொருள் வாங்கினா யார்? நம்ம தான் நுகர்வோர். அதே மாதிரி எங்கே நீங்கள் ஏதாவது ஒன்று வாங்கினீங்க அப்படின்னாலே அது நுகர்வோர். ஆன்லைனில் வாங்கினாலும் எதில் வாங்கினாலும் நுகர்வோர் அப்படின்னு சொல்லிட்டோம். ஸோ அப்போ வாங்கக்கூடிய பொருள்கள் வாங்கக்கூடிய நம்மளினுடைய உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய நோக்கத்தில் இருக்கிற செயல்படக்கூடிய மன்றங்களை தான் இந்த நுகர்வோர் மன்றம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த பொருள் மற்றும் சேவைகளின் இந்த நுகர்வோர் மன்றத்தினுடைய வேலைகள் என்ன அப்படின்னா, நம்ம அவங்க கொடுக்கக்கூடிய பொருள் மற்றும் சேவைகள் இருக்கு இல்லையா, அதனுடைய தரமாக இருக்கட்டும், விலையினுடைய அளவாக இருக்கட்டும், ஆற்றல் தூய்மையாக இருக்கட்டும், இதில் ஏதாவது குறை இருக்குது அப்படின்னா தங்களுடைய உரிமைகளை பாதுகாக்க இந்த மன்றங்களை வந்து அணுகலாம். ஓகேங்களா? ஸோ அவங்க கொடுக்கக்கூடிய பொருளினுடைய அளவு சரியாக இல்லை, விலையினுடைய அளவு தவறாக இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஒரு இது இருக்குது அப்படின்னா நீங்கள் போயிட்டு இந்த நுகர்வோர் மன்றங்களை அணுகலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் என்பது எப்போ இயற்றப்பட்டுச்சு அப்படின்னா தெரிஞ்சு வச்சுங்க, முக்கியமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு டிசம்பர் இருபத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு டிசம்பர் இருபத்தி நாலு அந்த நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் அப்படின்றது இயற்றப்பட்டுச்சு. இந்த டிசம்பர் இருபத்தி நாலு தான் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், நுகர்வோர் நாளாகவே நம்ம கொண்டாடுறோம். ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்தது தமிழ்நாடு மாநில குறைதீர் ஆணையத்தினுடைய தலைவர் யார் அப்படின்றத நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களுக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னா, மாநில தமிழ்நாடு மாநில குறைதீர் ஆணையத்தினுடைய தலைவரினுடைய பெயர் என்ன அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, ஓகே, நம்ம கொஸ்டின்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் கொஸ்டின், உலக நுகர்வோர் தினம் கொண்டாடப்படும் நாள். உகர்வ உலக நுகர்வோர் தினம் கொண்டாடப்படக்கூடிய நாள் என்ன அப்படின்னா மார்ச் பதினஞ்சு. ஓகேங்களா? மார்ச் பதினஞ்சாம் தான் உலக நுகர்வோர் தினம் என்பது கொண்டாடப்படுகிறது. ஓகேங்களா? அப்போ என்ன சார் டிசம்பர் இருபத்தி நாலுன்னு சொன்னீங்களே அப்படின்னா, அது வந்து நுகர்வோர் நாள் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடப்படுகிறது. உலக நுகர்வோர் தினம் அப்படின்னு கேட்டாங்கன்னா உங்களுக்கு மார்ச் பதினைந்து தான் உங்களுக்கு ஆன்சராக வரும். ஓகேங்களா? ஸோ டிஃப்ரென்ஸ் பார்த்துங்க. ஓகேங்களா? சரி, இரண்டாவது, உள் உணவுப் பொருட்களினுடைய சம்பந்தப்பட்ட உலக தரத்தை அறிந்து கொள்ளும் பொருட்டு அமைக்கப்பட்ட கமிஷன் எது அப்படின்னா உணவு மற்றும் வேளாண்மைத்துறை கமிஷன். உணவு மற்றும் வேளாண்மைத்துறை கமிஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ மூன்றாவது, மாவட்ட நுகர்வோர் மன்றங்கள் அடிப்படையில் பின்வரும் கூற்றுக்களை கவனித்துக் கொள்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ என்ன அப்படின்னா, ஒரு தலைவர் மற்றும் இரண்டு உறுப்பினர்கள் கொண்டது. இரண்டாவது, மாவட்ட மன்றத்தின் எந்த உறுப்பினரும் ஐந்து ஆண்டுகள் அல்லது அறுபத்தைந்து வயது வரை பதவியில் இருக்கலாம். ஐம்பது லட்சம் வரை மதிப்பிலான வழக்குகளில் மாவட்ட மன்றம் தீர்ப்பளிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து நம்மளுக்கு எது வந்து சரியாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மற்றும் இரண்டு, ஒன்று மற்றும் இரண்டு சரியாக இருக்குது. ஸோ ஆன்சர் நம்மளுக்கு என்ன வரும் அப்படின்னா மூன்று ஏ அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேங்களா? சரி, ஓகே. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் டேஸ் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னா நுகர்வோர்களினுடைய மகாசாசனம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது. என்னென்னு அழைக்கப்படுகிறது? நுகர்வோர்களினுடைய மகாசாசனம் என்று சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது. ஓகே, ஐந்தாவது கொஸ்டின் பார்க்கலாம். மாவட்ட நுகர்வோர் மன்றங்களின் அடிப்படையில் பின்வரும் கூற்றுகளை கவனத்தில் கொள்க அப்படின்னு சொல்கிறது. ஸோ மேலே பார்த்தா அதே தான் திரும்ப கொஸ்டின் வந்து கேட்கப்பட்டிருக்குது. உங்களுக்கு ஏ ஒன்று மற்றும் இரண்டு சரியாகத்தான் வரும். ஓகேங்களா? ஸோ ஆறாவது, எந்த ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு நுகர்வோர் குறைபாடுகளை தயாரி தயார் குறைபாடுள்ள தயாரிப்புக்காக உற்பத்தியாளருக்கு எதிராக புகார் செய்ய முடியாது அப்படின்னா பொருட்களினுடைய தொகுதி எண். ஓகேங்களா? ஸோ அப்போ அது இண்டெக்ஸ் மாதிரி அந்த நம்பர் கொடுத்துருக்குறாங்க, நம்பர் வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் உங்களால் என்ன பண்ண முடியாது, அதை வந்து கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது. ஆனால் வந்து அந்த தரம், அதாவது அந்த மேனுஃபேக்சரிங் டேட் வந்து தப்பாக இருந்தால் நீங்கள் பண்ணலாம், பொருளோட விலை இருந்தால் பண்ணலாம், உற்பத்தியாளரோட அட்ரஸ் வந்து தப்பாக இருந்தாலும் நீங்கள் பண்ணலாம். அப்போ என்ன வரும்? சி வந்து உங்களுக்கு சரியாக இருக்குது. உற்பத்தியாளரின் முடிவிலிருந்து நுகர்வோர் எந்த பல்வேறு சிக்கல்களை எதிர்கொள்கின்றனர் அப்படின்னா நியாயமற்ற வர்த்தக நடைமுறைகள். ஓகேங்களா? ஸோ இதை தான் எது, அதாவது உங்களுக்கு சிக்கல்கள் அப்படின்னு தான் கேட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? சரி, தர உற்பத்தியின் அளவு, தரமான பொருட்கள், பரந்த அளவிலான பொருட்கள் இருந்தால் அது உங்களுக்கு பெனிஃபிட் தான். ஓகேங்களா? ஸோ அப்போ ஏ என்பது சரி. எட்டாவது, நுகர்வோருக்கு ஒரு பொருட்கள் தயாரிப்பு பற்றிய என்ன போதுமான தகவல்கள் வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அப்படின்னா பொருட்கள் வாங்குவதில் முடிவு, பொருட்கள் வாங்குவதில் முடிவு. ஓகேங்களா? அடுத்தது ஒன்பதாவது, தேசிய மாநில மற்றும் மாவட்டங்கள் நுகர்வோர் நீதிமன்றங்கள் அமைப்பு வணிகர்களின் நியாயமானதை வர்த்தக நடைமுறைகளுக்கு எதிராக நுகர்வோர் ஆய்வு டேஸ் என அழைக்கப்படுகிறது அப்படின்னா மூன்று அடுக்கு அமைப்பு. ஓகேங்களா? ஸோ மூன்று அடுக்குகள் இருக்குது. இதிலே உங்களுக்கு இந்த கொஸ்டின்லாம் நீங்கள் பார்த்தோன்னே போட்டுடலாம். ஓகேங்களா? தேசிய, மாநில, மாவட்ட மூன்று முறை அடுக்கு தான் காணப்படுகிறது. ஸோ ஈஸியாக போட்டுடலாம். ஸோ தரம் குறைவான பிற வெளிப்புற பொருள்களை ஒரு உயர்ந்த தரமான பொருளுடன் கலப்பது எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கலப்படம். இதை தான் வந்து கலப்படம் சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ நம்ம அரிசி இருக்குது அப்படின்னா அதில் வேறு பொருள்களை கலக்கிறது, மாவு பொருள்கள் கூட வேறொரு மாவு பொருட்களை வந்து கலப்பது, ஒரு நான்வெஜ் இருக்குது அப்படின்னா வேறு ஒரு நான்வெஜ் கூட இன்னொரு நான்வெஜ்ஜை வந்து கலப்பது, இந்த மாதிரிலாம் இருக்கிறது என்ன சொல்கிறோம்? கலப்படம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஸோ இரண்டு மற்றும் அதற்கு மேற்பட்ட பொருள்கள், சேவைகள் மற்றும் தகவல் ஈடுபடும் ஒரு சந்தை டேஸ் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னா அமைப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு அமைக்கப்படுகிறது. ஓகேங்களா? சந்தைகள் ரெண்டும் சேர்ந்துச்சு அப்படின்னா என்னது? அது அமைப்பு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பன்னெண்டு, ஒழுங்குபடுத்தப்பட்ட சந்தைகளில் பொருத்தமான டேஸ் அதிகாரிகளால் சில மேற்பார்வை வந்து பண்ணப்பட இருக்கும் அப்படின்னா அரசாங்க அதிகாரிகளால் வந்து சில மேற்பார்வை பண்ணப்படும். இது உங்களுக்கு புக் புக்கில் இருக்கக்கூடிய கொஸ்டின், இது புக்கில் இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ டேஸ் என்பது ஒரு சந்தை கட்டமைப்பை குறிக்கிறது. அதில் முழு உற்பத்தியிலும் ஒரு கட்டுப்பாடை கொண்ட ஒற் ஒரு ஒற்றை தயாரிப்பு அல்லது விற்பனையாளராக இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னா முற்றுரிமை, மோனோபோலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. பதினாலு, நியாயமற்ற வர்த்தக நடைமுறைகளை சரிபார்க்க நுகர்வோர் பாதுகாப்புத்துறையின் மகாசாசனம் என்று கருதப்படுவது எது அப்படின்னு கேட்டால் இந்த நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு? எண்பத்தி ஆறு நம்ம பார்த்தோம்.
அடுத்தது ஒரு பொருள் பொறுத்துக்க கொடுத்துருக்குறாங்க. பதினைந்தாவது கொஸ்டின். ஓகேங்களா? நுகர்வோர் உற்பத்தி சட்டம் எண்பத்தி ஆறு. ஓகேங்களா? ஸோ அடுத்து சட்டப்பூர்வமான அளவீட்டு சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பது, இந்திய தர நிர்ணய பணியகம் அதுவும் எண்பத்தாறு தான், அத்தியாவசிய பொருள்கள் ஐம்பத்தி ஐந்து. ஸோ ஆப்ஷன் ஏ என்பது சரி. கூற்று காரணம் பார்க்கலாம். உள்ளூர் சந்தைகளை வாங்குபவர்களும் விற்பவர்களும் உள்ளூர் பகுதியை சேர்ந்தோர் மற்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. கூற்று சரிதான். ஓகேங்க. உள்ளூர்லேருந்து இப்போ ஒரு கிராமம் இருக்கிறது அப்படின்னா வேறு இப்போ நகரப்பகுதியிலேருந்து கிராமத்தில் வந்து வாங்குவாங்களா அப்படின்னா கிடையாது. ஸோ உள்ளூர் சந்தைகளை வாங்க பெரும்பான்மையான இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ காரணம் என்ன அப்படின்னா ஒரு சந்தை இயற்கை இடம் அல்லது புவியியல் இருப்பிடத்திற்கு கட்டுப்படுத்தப்படவில்லை அப்படின்றது சரிதான். ஓகேங்களா? ஸோ ஒரு சந்தை வந்து நம்ம வைக்கணும் அப்படின்னா அது அந்த இடத்துல டிசைன் எப்படி இருக்கணும், ஸோ அது புவியியல் அமைப்புப்படி இருக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஓகேங்களா? ஸோ அப்போ இரண்டுமே என்ன அப்படின்னா சரிதான், இரண்டுமே சரி. ஆனால் கூற்றிற்கான சரியான விளக்கம் இருக்குதா அப்படின்னா இல்லை. ஓகேங்களா? ஸோ ரெண்டும் சரி, ஆனால் கூற்றை வந்து இது விளக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ இதோட வந்து இந்த டாபிக் முடிச்சிட்டோம். அடுத்தது emergency, அவசர நிலை பிரகடனம் அப்படின்ற சொல்கிற ஒரு டாபிக் பார்க்கலாம். இந்த டாப்பிக்லேயும் குறைவான கொஷின்ஸாக இருக்குது, ஒரு பதினெட்டு கொஷின்ஸ் இருக்குது அப்படின்ற நினைக்கிறோம். இதோட முடியுது. ஓகேங்களா? ஸோ emergency அப்படின்னு நம்ம அதை பார்த்தோம் அப்படின்னா அவசர நிலை பிரகடனம் அப்படின்ற விஷயத்த நம்ம பார்த்துக்கணும். ஓகேங்களா? ஸோ மூன்று விதமான இந்த அவசர நிலை பிரகடனங்கள் இருக்குது. ஓகேங்களா? ஆர்டிக்கல் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு, முந்நூற்றி அறுபது. ஸோ மூன்று வகையான நெருக்கடி நிலை அல்லது அவசர நிலை அப்படின்னா சொல்லிக்கலாம். ஸோ இருக்குது. ஓகேங்களா? முந்நூற்றி ஐம்பத்தி இரண்டு அப்படின்றது என்ன அப்படின்னா தேசிய நெருக்கடியாக இருக்கும். முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு மாநில நெருக்கடி. இந்த முந்நூற்றி ஐம்பத்தாறு பார்த்தீங்க அப்படின்னா சமீபத்தில் கரண்ட் அஃபேர்ஸ் வகுப்புகளில் நம்ம பார்த்துருப்போம். ஒரு மாநிலத்தில் என்னது இப்போ மாநில நெருக்கடி என்பது அறி அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. ஓகேங்களா? ஸோ மணிப்பூர் நம்மளுக்கு தெரியும், மணிப்பூரில் இப்போ மாநில நெருக்கடி இருக்குது. ஸோ முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு. முந்நூற்றி அறுபது என்ன சார் அப்படின்னா நிதி நெருக்கடி. முந்நூற்றி அறுபது எதை குறிக்குது அப்படின்னா நிதி நெருக்கடி. இந்த முந்நூற்றி அறுபது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இந்தியாவில் அமல்படுத்தப்பட்டது கிடையாது. ஓகேங்களா? இந்தியாவில் இது வரைக்கும் முந்நூற்றி அறுபது அமல்படுத்தியிருக்காங்களா அப்படின்னா இல்லை. ஓகேங்களா? ஸோ அப்போ முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு எப்போ அமல்படுத்துவாங்க மா தேசிய நெருக்கடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உள்புற மற்றும் வெளிப்புற ஏதாவது போர்களாக இருக்கட்டும், இல்லை கிளர்ச்சிகள், இல்லை வெளிப்புறத்துலேருந்து ஒரு ஆக்கிரமிப்பு, இந்த மாதிரிலாம் இருந்தால் ஐம்பத்தி ரெண்டில் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் இதை பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ஜூன் இருபத்தஞ்சிலிருந்து எழுபத்தி ஏழு மார்ச் இருபத்தொன்று. ஓகேங்களா? அது வரையுமே வந்து இந்திரா காந்தி அவர்கள் காலத்தில் இது வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஓகேங்களா? இதை அறிவிக்கக்கூடிய அதிகாரம் படைத்தவர் யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர் தான். emergency அறிவை அறி அறிமுகம் செய்யக்கூடிய அதிகாரம் படைத்தவர் குடியரசுத் தலைவர். ஓகேங்களா? சரி, ஓகே, நம்ம கொஸ்டின் பார்க்கலாமா?
எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு நம் நாட்டில் அவசர நிலை ஆட்சியை கொண்டு வந்தவர் யார்? இப்போ தான் உங்களுக்கு நான் பார்த்தேன். யார்? இந்திரா காந்தி அவர்கள். இந்திரா காந்தி அவர்கள் தான் இந்த அவசர நிலையை கொண்டு வந்தாங்க. அடுத்தது பாட்டியாலா மற்றும் கிழக்கு பஞ்சாப் ஐக்கிய மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி எப்போது அமல்படுத்தப்பட்டது? ஐம்பத்தி மூன்று. ஆக்சுவலாக வந்து இங்கே தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த இதை அமல்படுத்தியிருப்பாங்க. பஞ்சாபில் தான் முதல் முறையாக இந்த குடியரசுத் தலைவர் ஆட்சி ஐம்பத்தி மூன்று. ஓகேங்களா? ஓகே. மூன்றாவது, இந்திய அரசியலமைப்பின் கீழ் ஒரு சில அடிப்படை உரிமைகளை தவிர மற்ற அடிப்படை உரிமைகளை எப்பொழுது நிறுத்தி வைக்கப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தேசிய நெருக்கடி படி படி வந்துட்டு அறிவிக்கும் பொழுது சில அடிப்படை உரிமைகள் வந்துட்டு நிறுத்தி வைக்கப்படும், சில அடிப்படை உரிமைகள் நிறுத்தி வைக்க முடியாது. அது என்ன அடிப்படை உரிமை அப்படின்றத ரெண்டு அடிப்படை உரிமைகளை வந்து நம்மளால் நிறுத்தி வைக்க முடியாது. அது என்ன அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடிப்படை உரிமைகள் டாபிக் பார்க்கும்போதே அதை நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா தேடி வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு மறக்காது அந்த மாதிரி பண்ணிங்கன்னா. ஸோ அரசியலமைப்பு சட்ட சரத்து ஆர்டிகல் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கீழ் எந்த காரணத்தின் அடிப்படையில் நெருக்கடி நிலையை பிரகடனப்படுத்த முடியாது அப்படின்னு கேட்குறாங்க. கொஸ்டின் நல்லா புரிஞ்சுங்க. முடியாது அப்படின்னா உள்நாட்டு கலகம், அதாவது தேசிய நெருக்கடி நம்ம அறிவிக்கணும் அப்படின்னா என்னது, இராணுவ புரட்சி இருந்திருக்கணும், வெளிநாட்டின் ஆக்கிரமிப்பு இருந்திருக்கணும், போர் இருந்திருக்கணும். இந்த உள்நாட்டு கலகம் இருந்துச்சுன்னா என்ன அறிவிப்பாங்க அப்படின்னா மாநில நெருக்கடி வந்து அறிவிப்பாங்க. ஓகேங்களா? உள்நாட்டு கலகம் இருந்துச்சுன்னா எந்த நெருக்கடி அறிவிப்பாங்க? மாநில நெருக்கடி அறிவிப்பாங்க. இப்போ தான் மணிப்பூரில் நம்ம பார்த்தோம். ஓகே, அப்போ ஆப்ஷன் டி. இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதி அவசர நிலை பிரகடனங்கள் வந்து சேர்க்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா இந்த பதினெட்டாவது பகுதி, பகுதி பதினெட்டு, ஆப்ஷன் டி. தமிழகத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி எத்தனை முறை அமல்படுத்தப்பட்டிருக்கு? தமிழகத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி எத்தனை முறை அமல்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னா ஒரு மூன்று முறை என்பது அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்தியாவின் பாதுகாப்பிற்கு போர், வெளிநாட்டு படையெடுப்பு மற்றும் ஆயுதம் தாங்கிய கலவரம் மூலமாக ஆபத்து வருவதாக உணர்ந்தால் குடியரசுத் தலைவர் எந்த சட்ட விதி அவசரநிலை பிரகடனத்தை வந்துட்டு அதிகாரம் வழங்க பண்ண முடிகிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஐம்பத்தி ரெண்டு, முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. கீழ்கண்டவற்றில் நிதி சம்பந்தமான அவசரநிலை பிரகடனம் இப்போ தான் பார்த்தோம், முந்நூற்றி அறுபது. அடுத்தது ஒரு மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் அமல்படுத்த பயன்படுத்தப்படக்கூடிய விதி இரண்டு விதியின் மூலம் பயன்படுத்தலாம், முந்நூற்றி ஐம்பத்தாறு மற்றும் முந்நூற்றி அறுபத்தி ஐந்து. ஸோ அப்போ ஒன்று மற்றும் நாலு, ஆப்ஷன் சி. ஓகேங்களா? இந்தியாவில் சட்டவிதி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டை பயன்படுத்தி முதன் முதல்ல தேசிய அவர அவசர பிரகடனம் வந்து செய்யப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. என்ன அப்படின்னா இந்தியா மற்றும் பாகிஸ்தான் போர் வந்து நடைபெற்றுச்சு. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் போர் அறுபத்தி ரெண்டு. ஸோ அப்போ தான் வந்து இந்த இது வந்து முதல் முறையாக அறிவிப்பு செய்யப்பட்டது. பதினொன்றாவது கொஸ்டின், தமிழகத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி மறுபடியும் மீண்டும் வருது, எத்தனை முறை அப்படின்னா இப்போ தான் பார்த்தோம், மூன்று முறை. ஒரு மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல் திரும்ப திரும்ப ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இது மூலம் உங்களுக்கு புரியும் எத்தனை தடவை திரும்ப திரும்ப கேட்குறாங்க அப்படின்னு. ஒரு மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்த பயன்படுத்தப்படக்கூடிய விதி என்ன? ஐம்பத்தி ரெண்டு. இப்போ தான் பார்த்தோம், ஐம்பத்தி ரெண்டு மற்றும் அறுபத்தி அஞ்சு ரிப்பீட்டட் ஆயிருக்கு. கீழ்கண்டவற்றில் எந்த ஒன்று மற்ற மூன்றை விட பிரத்யேகமாக மாறுபட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முந்நூற்றி ஏழு சாரி முந்நூற்றி எழுபது. ஓகேங்களா? முந்நூற்றி எழுபதாவது விதி. இங்கே வந்துட்டு உங்களுக்கு பிரிண்டிங் மிஸ்டேக் இருக்குது, முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிக்கங்க. ஓகேங்களா? இங்கே வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆப்ஷன் ஏ வந்து முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, பி வந்து ஐம்பத்தி ஆறு, சி வந்து அறுபதுன்னு இருக்கும். ஸோ எழுபது அப்படின்றது பொருந்தாது. இந்த முந்நூற்றி எழுபது அப்படின்றது ஜம்மு காஷ்மீரினுடைய அந்த சிறப்பு அதிகாரத்தை தான் முந்நூற்றி எழுபது சொல்லும். ஓகேங்களா? இதுக்கும் இந்த நெருக்கடி நிலைகளுக்கு சம்பந்தம் இல்லை. ஆர்டிகல் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு உள்நாட்டு அச்சுறுத்தல் என்ற வார்த்தை நீக்கி அதற்கு பதிலாக ஆயுதம் தாங்கிய தீவிரவாதிகள் என்ற வார்த்தை சேர்த்த சட்ட திருத்தம் என்ன அப்படின்னா நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தம். எந்த ஆண்டு சார் ஏற்றிருப்பாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. இந்திய அரசியலமைப்பில் முந்நூற்றி அறுபது பிரிவு எதை பற்றி குறிப்பிடுகிறது அப்படின்னா எதை பற்றி குறிப்பிடுகிறது? நிதிநிலை அவசர நிலை பிரகடனம். நிதி. ஓகேங்களா? எந்த பிரிவின் கீழ் அவசர நிலையை அறிவிக்க முடியும் அப்படின்னு கேட்டு கேட்டாங்கன்னா முந்நூற்றி அறுபது. இதுலேயுமே வந்துட்டு நிதி அப்படின்ற வார்த்தை வந்து இந்த இடத்துல வரும், மிஸ் ஆகிருக்கு, போட்டுக்கங்க. நிதி அவசர நிலை அறிவிக்க முடியும் அப்படின்னா முந்நூற்றி அறுபது. பதினேழு, கீழ்காணும் எந்த விதியின் அடிப்படையில் குடியரசுத் தலைவர் நிதி நெருக்கடியை அறிவி செய்கிறார் அப்படின்னா இப்போ தான் பார்த்தோம் முந்நூற்றி அறுபது. கடைசி கொஸ்டின், பின்வரும் அவசர நிலை எது இதுவரை அறிவிக்கப்பட்டதே கிடையாது அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தோம், எது நிதி நெருக்கடியினால் உண்டாகும் அவசர நிலை இது வரைக்கும் இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட்டது கிடையாது. ஓகேங்களா? இதோட வந்து நம்ம polity questions வந்து நம்ம முடிச்சிட்டோம். கிட்டத்தட்ட இருபத்தேழு டாப்பிக்குகளில் ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட கொஸ்டின்ஸ் முடிச்சிட்டோம். உங்களுக்கு வந்து இந்த கொஸ்டின் பேங்க் வேணும் சார், எனக்கு இதோட பிடிஎஃப் அப்படின்றது மாதிரி நீங்கள் கேட்குறீங்க. ஸோ பிடிஎஃப் இல்லை, நம்மக்கிட்ட புத்தகமாக இந்த இருபத்தேழு டாப்பிக்குமே போட்டு புத்தகமாக வெறும் இருநூற்றி ஐம்பது ரூபாய் தான். ஓகேங்களா? இருநூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் வந்து நீங்கள் கொரியர் உங்கள் வீட்டுக்கே நாங்கள் அனுப்பிடுவோம். ஸோ அந்த கொரியர் சார்ஜஸ் அது எங்களுக்கு சேராது, அது கொரியர் கம்பெனிக்கு தான் சேரும். ஓகேங்களா? ஸோ புத்தகத்தின் விலை இருநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே. உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஜூம் பண்ணி பார்த்தீங்க இல்லை அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர் உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு புத்தகம் வீட்டுக்கு அனுப்பி வைப்போம். ஓகேங்களா? ஸோ இதோட polity previous year questions அப்படின்றத நம்ம முடிச்சிட்டோம். ஸோ அடுத்தது என்ன சப்ஜெக்ட் வந்து நம்ம previous year questions போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுறதுனா பண்ணுங்கள். நம்ம எக்கனாமிக்ஸ் போடலாம் அப்படின்னு நினச்சி இருக்கிறோம். அதேமாதிரி டாபிக் வைஸாக நம்ம எக்கனாமிக்ஸ் டாபிக் வந்து போடலாம். ஏன்னா இந்த முறை வந்து ஒரு பத்து கொஸ்டின்ஸ் அப்படின்றது எக்கனாமிக்ஸில் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கனால நம்ம எக்கனாமிக்ஸ் எடுத்து டாபிக் வைஸாக போடலாம்னு டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்களும் என்ன போடலாம் அப்படின்னு சொல்ல சொல்லுங்கள். ஓகேங்களா? சரி, ஓகே, நம்ம அடுத்தடுத்த வீடியோ பதிவுகளை சந்திக்கலாம். Thank you.